கோலமிகு காட்டும் கோலவிழி தாயே, கோடி நலம் காட்டும் குலமகிழை மாயை, குலமகிழை மாயை. கோலமிகு காட்டும் கோலவிழி தாயே, கோடி நலம் காட்டும் குலமகிழை மாயை, குலமகிழை மாயை. சூலம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாலே, சூலம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாலே, சுற்புதழ் போற்றுகின்ற சுகிர்த புறத்தாலே, சுற்புதின் போற்றுகின்ற சுகிர்த புறத்தாலே, கொலவிழி காட்டும் கொலவிழி தாயே, கோடி நலம் காட்டும் குலமகிழை மாயை, குலமகிழை மாயை. அன்பரையார் கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அன்பரையாட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருள் பத்திர காளியாய் சுமந்து வருபவளே, துன்ப நிலை போக்கி இன்பமெல்லாம் தருபவளே, துன்ப நிலை போக்கி இன்பமெல்லாம் தருபவளே, புதியவராகி என்னும் பெரிய திருவினலே, புரியவராகி என்னும் பெரிய திருவினலே, கோலமிழு காட்டும் குலவிழி தாய், கோடி நலம் காட்டும் குலமயிலை மாயே, குலமயிலை மாயே.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் ரொம்ப கோபக்கார சின்ன முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் ரொம்ப கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானமுக்கு கோபக்கார பெரிய முத்தம்மா. ஊட்டி வாழத்த நடி சின்ன முத்தம்மா, உன்னை ஒரு மலை விட்ட நடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த நடி சின்ன முத்தம்மா, உருமலை விட்ட நடி பெரிய முத்தம்மா.
கால விட்டா இருக்கும்,
பராபதி இருக்கும் கால வித்தியாசம் இருக்கும்,
வரப்புக்கு இறக்கும், காலை விட்டா இருக்கும்.
பராபதி இருக்கும் கால வித்தியாசம் இருக்கும்.
ஆட்டமா ஆடி நல்லா பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை வந்தேனையா வந்தேனையா
லாரியை தாவிட்டு, பஸ்ஸை தாவிட்டு, பைக்கை தாவிட்டு, சைக்கிளை தாவிட்டு, நாடு போற்றோம் தமிழ் வீடு போற்றோம் நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
வந்தேனையா வந்தேனையா வந்தேனையா. நாடு போற்றும் தமிழ் போற்றும் நாகரிக கோமாளி வந்தேனையா.
ஊரு போற்றோம் இந்த உலகம் போற்றோம் நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஊரு போற்றோம் இந்த உலகம் போற்றோம் நாகரிக கோமாளி வந்தேனுங்க. சைலன்ஸ் சைலன்ஸ். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, வருத்தப்படாத வாலிப சிங்கங்களே, என்னை போன்ற இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ புக்கத்துறை கலைமதி நாடக மன்றத்தின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குற்றாலத்துல கொடி பறக்குது, முருங்க மந்தல சிங்காரிக்கு, மெத்தலவாதியம் கேக்குது பார் நாட்டிலே, கல்யாணம் வச்சுக்கிட்டார் சித்திர கவி வீட்டிலே. குற்றாலத்துல கொடி பறக்குது, முருங்க பந்தல சிங்காரிக்குது, மெத்தலவாதியம் கேக்குது பார் நாட்டிலே, கல்யாணம் வச்சுக்கிட்டார் சித்திர கவி வீட்டிலே. லாரி ஓட்ட போனதாலே தாறு ரோடு தவிடு பொடி ஆகுது, குறுகே நீரு பட்ட ஆடு மாடு சாகுது.
ஏறு ஓட்டும் மைனரெல்லாம் காரு ஓட்ட போன காரு ரோடு தவறு போய் ஆகுது, போகுது.
ஏறு ஓட்ட மைனர் எல்லாம் லாரி ஓட்ட போனதாலே தாறு ரோடு தவிடு பொடி ஆகுது, குறுகி ஏறுபட்ட ஆடு மாடு சாகுது.
பாதம் தெரிய சேல கட்டி பாதி வயிறை இடுப்ப காட்டி அங்கமெல்லாம் ஆவேசமா காட்டுது. அதுதான் ஆடையத்தான் அறகுறையா போடுது. பாதம் தெரிய சேல கட்டி பாதி வயிறை இடுப்ப கட்டி அங்கமெல்லாம் ஆவேசமா காட்டுது. அதுதான் ஆடையத்தான் அறகுறையா போடுது. ஒன்றுக்கு உதவாத அம்போகத்து ரவுடி எல்லாம் தெம்பாக பேண்ட் போட்டு தெரியுது. அதுதான் வாயில தான் துண்டு சிகரெட்டும் புகையுது. ஒன்றுக்கு உதவாத அம்போகத்து ரவுடி எல்லாம் தெம்பாக பேண்ட் போட்டு தெரியுது. அதுதான் வாயில தான் துண்டு சிகரெட்டும் புகையுது. சைலன்ஸ். எங்கள் கம்பெனியின் உரிமையாளர் காஞ்சிபுரம் நன்னகரத்தை சேர்ந்து எங்கள் கம்பெனியின் உரிமையாளர் தனசேகரன் ஐயா அவர்கள்.
தனசேகர் ஐயா வாழ்க.
எங்கள் கம்பெனியின் மற்றொரு உரிமையாளர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் புக்கத்துறை கிராமத்தைச் சேர்ந்து எங்கள் கம்பெனியின் மற்றொரு உரிமையாளர் நவீன்குமார் ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் ஆசிரியர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் ராமாபுரம் அடுத்து காட்டுக்கரணை கிராமத்தைச் சேர்ந்து எங்கள் கம்பெனியின் ஆசிரியர் செல்வம் ஐயா.
செல்வமையா வாழ்க.
எங்கள் கம்பெனியின் மற்றொரு ஆசிரியர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் புக்கத்துறை கிராமத்தைச் சேர்ந்து எங்கள் கம்பெனியின் மற்றொரு ஆசிரியர் பிரவீன்குமார் ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் தீட்டாள கிராமத்தைச் சேர்ந்து எங்கள் கம்பெனி நிர்வாகி ஆறு உயிர் அண்ணன் சக்திவேல் ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகி திருக்கைகுன்றம் நகரத்தைச் சேர்ந்து எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகி ஹார்மோனிய வாசிப்பாளர் ஆறு உயிர் அண்ணன் லோகநாதன் ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இந்த புனித சத்திரத்தில் இன்று இந்த புனிதமான மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் வந்தவாசி மானாமதுரை. ஓட்டம் பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை, வந்தவாசி மானாமதுரை.
இந்த வசிமான மதுரை ஏசு பந்தயத்தில் ஓடுது பாரு. இந்த வசிமான மதுரை
வந்தவாசி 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 மானாமதுரை.
கோயம்பேடுல விக்கிறாங்க மல்லி மல்லி, கோயம்பேடுல விக்கிறாங்க மல்லி மல்லி. மல்லி விக்கிற பொண்ணு பேரு டில்லி டில்லி, மல்லி விக்கிற பொண்ணு பேரு டில்லி டில்லி. மல்லி விக்கிற டில்லி வேணுமா, இல்ல டில்லி விக்கிற மல்லி வேணுமா?
வந்தவாசி மன நேற்று பந்தயத்தில் உன்னை வந்தவாசி மன மதுரை
ஆரணில விக்கிறாங்க கோணி கோணி,
ஒரு நிலை விற்கிறாங்க கோணி கோணி
ஆரணில விக்கிறாங்க கோணி கோணி. கோணி விக்கிற பொண்ணு பேரு ராணி ராணி,
கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
கோணி விக்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. கோணி விக்கிற ராணி வேணுமா, ராணி விக்கிற கோணி வேணுமா?
வந்தவாசி மன நேற்று பந்தயத்தில் உன்னை வந்தவாசி மன மதுரை
இவர்கள் குழுவினரால் இன்று இந்த புனித சித்திரத்தில் இன்று இந்த புனிதமான மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் பத்மாவதி தெய்வீக திருமணம். பத்மாவதி தெய்வீக திருமணம், பத்மாவதி தெய்வீக திருமணம். இதில் எவ்வாறு குற்றங்கள் இருப்பினும் உங்கள் வீட்டில் மயிலை செல்வம் எப்படி தவறு செய்து மன்னிப்பீர்களோ அது போன்று என்னையும் என் பின்வரும் நடிகையும் மன்னிக்கும்படி இருகரம் குப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே
ஆட்டம் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே நாடகமோ இனிக்கும். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டோ,
ஆ ஆ
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டோ, அவர்களுக்கோ எங்களுக்கோ வித்தியாசம் காட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா. அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா. பசியால் உடல் மெலிந்தி வாய் ருசியால் அமர்ந்தளித்தேன். பசியால் உடல் மெலிந்தி வாய் ருசியால் அமர்ந்தளித்தேன்.
இன்னும் எவ்வளவு பாட்டு தான் பாடுவானு வருங்க? இன்னும் எவ்வளவு பாட்டு தான் பாடுவானு? இதோட இருபத்தி மூணாவது பாட்டு பாடுறானுங்க.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான
ஹலோ, போத முடியல முடியல, டைம் ஆகுது.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான தங்கா.
அம்மா சிவகாமி ஆறுமுகமான கந்தா.
அதான் பாட்டு பாடியே ஓய்ந்துருவீங்க போயிட்டா. போ போ போப்பா போ.